Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திருக்குறள் பற்றி பார்க்கலாம். எட்டாம் வகுப்பில் இருக்கிற நூல்வெளியை பார்க்கலாம். பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் முதலிய பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படும் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்பர். திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் ஆகும். இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் வகுப்பு கொண்டது. அறத்துப்பால் பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் என்னும் நான்கு இயல்களை கொண்டது. பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல் என்னும் மூன்று இயல்களை கொண்டது. இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் என்னும் இரண்டு இயல்களை கொண்டது. நெக்ஸ்ட்டு ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற நூல்வெளியை பார்க்கலாம். உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள். இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை இந்நூல். இது முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மரால் திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதப்பட்டுள்ளது. இவ்வுரைகளுள் பரிமேலழகர் உரையே சிறந்தது என்பர். இந்நூல் பதினெண் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பே திருவள்ளுவர் மாலை. உலகின் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டதுடன் இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அறக்கருத்துக்களால் இடம்பெற்றது திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பனுவல் இந்நூல். பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருக்கு நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், பாதானுபங்கி, சென்னாம்போதர், பெருநாவலர் போன்ற சிறப்பு பெயர்கள் உண்டு. Thank you friends. பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிற நூல்வெளியை பார்க்கலாம். திருக்குறள் உலக பொதுமறை என போற்றப்படும் தமிழ் இலக்கியமாகும். இது உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்திற்கும் எவ்வகையிலும் பொருந்தும் வகையில் அமைந்தமையால் அவ்வாறு போற்றப்படுகிறது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக குறிப்பிடப்படும் வாழ்வியல் நூல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களால் ஆனது. உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல் என பல பெயர்களாலும் திருக்குறள் அழைக்கப்படுகிறது. இப்பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா என்னும் பாவகையால் ஆனது. பாவின் வகையை தன் பெயராக கொண்டு உயர்வு விகுதியாக திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் என்று அழைக்கப்படுகிறது. ஏழு ஏழு சீர்களின் வாழ்வியல் நெறிகளை பேசும் இந்நூல் உலக உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளுக்கு பத்து பேருடைய உரை இருப்பதாக பல பாடல் ஒன்று கூறுகிறது. அவர்கள் பரிமேலழகர்.